உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கிறது என்பதை விரிவாக பார்ப்பதற்கு முன்பு முதலில் மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? மீனானது எப்படி குளத்திலே உள்ள அழுக்குகளை உண்டு சதா நீந்தி கொண்டு இருக்கின்றதோ அதுபோல இந்த ராசியில் உள்ளவர்கள் எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருப்பார்கள். பக்தி உடையவர்கள், அதனால் சக்தி உடையவர்கள். மேலும் மகான்களுடைய சித்தர்களுடைய ஆசீர்வாதம் பெற்று பெரிய பெரிய மதிக்கத்தக்க கௌரவமான பதவிகளை அலங்கரிப்பவர்கள். அப்படிப்பட்ட மீன ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். இப்படிப்பட்ட மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நான்கு பெயர்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. முதலிலே புதன், இரண்டாவது சூரியன், மூன்றாவது செவ்வாய், நான்காவது சுக்கிரன். இந்த பெயர்ச்சிகளின் மூலமாக நல்லது கெட்டது இந்த மீன ராசியை சார்ந்தவர்கள் அடைவார்கள். அந்த பலாபலனும் இதனோடு இணைக்கப்பட்டு சொல்லப்படுகிறது. இப்பொழுது மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். நல்ல பலன்களை அனுபவிக்க போகின்றீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எல்லாவித வசதிகளும் உண்டாகும். தேடி போனது தானாகவே வந்து சேரும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவனும் இனிமையாய் பேசி பொழுதை கழிப்பீர்கள். மனோதைரியம் கூடும், மதிப்பு கூடும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன் குறிப்பாக தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறும். வாடிக்கையாளர் மத்தியிலே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவார்கள். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம். பணியிலும் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்திலும் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளின் கல்வியிலே கூடுதல் கவனம் தேவை. தங்க நகையும் சேரும் காலகட்டம் இது. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் வரும். கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாய் ஒருவரது உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள் இருப்பவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். புத்தி சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பண வரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும். அரசியல் வாழ்க்கையிலே தரம் உயரும். நெருக்கமானவர்களோடு மகிழ்ச்சியான பொழுதை கழிப்பீர்கள். முன்பின் யோசிக்காமல் எதையும் பேசிவிடுவீர்கள். இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. வழக்கத்தை விட செலவு கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். புரட்டாதி நான்காம் பாதம் உடையவர்களுக்கு, மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நண்பர்களிடம் கவனமாய் பேசி பழகுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே நேரத்தில் சரக்குகள் அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே எப்படி இருக்கும்? எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மையை தரும். தேவையற்ற மன சஞ்சலம் உண்டாகலாம். அதனால் எந்த ஒரு வேலை பற்றியும் அதிகமாக யோசிப்பதை தவிர்ப்பது நல்லது. திடீர் பண தேவை உண்டாகலாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே எப்படி இருக்கும் என்பதை பார்க்கும் பொழுது வெளியூரில் இருந்து வரும் கடிதங்கள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்கள் வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தாமதம் ஏற்படும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள், தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? அருகில் இருக்கும் ஏதேனும் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றவும். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள், வியாழன், வெள்ளி, தேய்பிறை திங்கள் வெள்ளி சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் பச்சை சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஐந்து ஒன்று ஒன்பது ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜனவரி மாத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. இதை கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இந்த பகுதி ஆறு அற்புத பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.